வேண்டுமாய் இருந்தால் அவருடைய சமூகத்துக்கேற்ற பாத்திரமாய் நாங்கள் இருக்க வேண்டும். ஹல்லேலூயா. ஒரு பரிசுத்த சமூகம், அழிவில்லாத சமூகம், நித்தியத்துக்குள்ள நடத்துகிற சமூகம், நிலையில்லாத ஒரு வாழ்வை கொடுக்க போற ஒரு சமூகம் உங்களை அதுக்குள்ள வைத்திருக்க வேண்டும். அல்லது அந்த சமூகம் உங்களை மறைக்க வேண்டும், நிழலிட வேண்டுமாய் இருந்தால் அவருடைய சமூகத்துக்குள்ள நீங்கள் மறைந்திருக்க வேண்டும். அதன்படி நடந்தால் ஒழிய அவருடைய சமூகம் உங்களோடு இராது. நான் ரட்சிக்கப்பட்டேன், நான் போர்ன் அகைன் என்று இன்றைக்கு அநேகர் சொல்லிக் கொண்டிருக்க, மறுபடியும் நான் பிறந்திருக்கிறேன், இயேசுவின் பிள்ளையாய் பிறந்திருக்கிறேன் என்று வைராக்கியம் பாராட்டி நாவினால பெரிய சத்தமாய் நம்முடைய உதட்டை உதட்டி நாங்கள் இன்றைக்கு அநேகருக்கு முன்பதாக நாங்கள் பேசுகிறோம். ஆனால் பிள்ளைகளே, அவருடைய சமூகம் நம்மிடத்தில் இல்லவே இல்லை. இதுதான் உண்மை. ஆமென். நம்ம அப்ப ஆண்டவர் சொல்லுகிற வேதனையாய்த்தான் சொல்லுகிறார், உன்னுடைய சமூகம் இல்லை. ஏன் இல்லை? யோசுவாவின் புஸ்தகம் முதலாவது அதிகாரம் 9வது வசனத்தை இருக்க வாசிக்க நாங்கள் கேட்போம். யோசுவா 1:9.
Josué chapitre 1, verset 9. Ne t'ai-je pas donné cet ordre? Fortifie-toi et prends courage, ne t'effraie point, ne t'épouvante point, car l'Éternel, ton Dieu, est avec toi dans tout ce que tu entreprendras. Amen.
நான் உனக்கு கட்டளையிடவில்லையா?
நான் உனக்கு கட்டளையிடவில்லையா?
பலங்கொண்டு திடமனதாயிரு,
பலன் கொண்டு திடமனதாயிரு,
திகையாதே, கலங்காதே.
திகையாதே, கலங்காதே.
நீ போகும் இடமெல்லாம் உன் தேவனாகிய கர்த்தர்
நீ போகும் இடமெல்லாம் உன் தேவனாகிய கர்த்தர் உன்னோடு கூட இருக்கிறார்.
உன்னோடு கூட இருக்கிறார்.
ஆமென். ஹல்லேலூயா. அப்ப ஆண்டவர் நீங்கள் ரட்சிக்கப்பட்ட வேளையில அவருடைய சமூகத்துக்கு ஏற்ற வாக்குத்தத்தத்தை தேவ பிள்ளைகளாகிய உங்களுக்கு ஆண்டவர் கொடுத்தார். ஆமென். அவர் கொடுத்தார், நீ போகும் இடமெல்லாம் உன் தேவனாகிய கர்த்தர் தாமே உன்னோடு கூட இருக்கிறார், வருகிறார், பாதுகாக்கிறார் என்றால் அவருடைய சமூகம் உங்களோடு கூட இருக்கிறது. ஏனென்று சொன்னால் நீங்கள் ரட்சிக்கப்பட்ட துவக்கத்தில் ஆதியில என்றைக்கு தேவனை தெரிந்து கொண்டீர்களோ, இன்றைக்கு புது பிள்ளையாய் 4 பேர் எடுக்கப்பட்டிருக்கிறார்கள் உடன்படிக்கையில. இப்ப வைராக்கியமா நிற்கிறார். ஆமென். ஜோனா இப்ப குதித்து துள்ளி துடிக்கிறார். ஆனால் இதே துள்ளி துடிப்பு முடிவு பரியந்தம் காணப்பட வேண்டும்.
ஆமென்.
ஹல்லேலூயா. இடையில அந்த துடிப்பு நின்று போகக்கூடாது. இன்னும் பல மடங்காய் துள்ளி அந்த ஜம்ப் பண்ணி அதுக்கு மேல ஏறுற அளவுக்கு அவர் பலன் கொண்டு ஆவியிலே அனல் கொண்டு இருக்க வேண்டும். ஆமென். இதைத்தான் ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். அவர் சொல்லுகிற வாக்குத்தத்தம் உங்களோடு கூட இருக்க வேண்டுமாயிருந்தால், உங்களை விட்டு விலகாது இருக்க வேண்டுமாயிருந்தால், பலன் கொண்டு திடமனிருந்து சொன்னவர் ஒருபோதும் உங்களை விட்டு விலகாதிருக்க வேண்டுமாய் இருந்தால் நீங்கள் அவருடைய சத்தத்தின்படி அவருடைய வழியில நடக்கவே வேண்டும். ஆமென். நான் இலங்கையில இருக்கிற பொழுது அப்படி செய்தேன், நான் ரஷ்யாவில் இருக்கிற பொழுது அப்படி செய்தேன், ஜெர்மனில இருக்கிற பொழுது இப்படி செய்தேன், அங்கேதான் நான் ரட்சிக்கப்பட்டேன், இங்கேதான் ரட்சிக்கப்பட்டேன். இன்றைக்கு நம்முடைய நிலைமை என்ன? இதுதான் ஆண்டவர் இன்றைக்கு கேட்கிறார். இன்றைக்கு இந்த 4வது மாதம் இந்த நாளில நம்முடைய நிலைமை எப்படி இருக்கிறது? இதுதான் தேவ சமூகம் உங்களோட இருக்கிறதா, நான் உங்களோட இருக்கிறேனா என்பதை நீங்கள் அறிந்திருக்கிறீர்களா என்று ஆண்டவர் கேட்கிறார். ஹல்லேலூயா. நான் எப்போ சிலரை விட்டு விலகிவிட்டேன் என்று வேதனையோடு ஆண்டவர் சொல்லுகிறார். ஏன்? அவருடைய சமூகத்தை விட்டு மாம்சத்திலேயும் உலகத்திலேயும் மறைக்கப்பட்டவர்களாய் நாங்கள் போனதுனால தேவ சமூகம் நம்மை விட்டு விலகிவிட்டது. ஹல்லேலூயா. அப்ப அந்த சமூகத்தை மீண்டும் நமக்கு முன்பதாக கொண்டு வந்து நம்மை அவருடைய சமூகம் மூட வேண்டுமாய் இருந்தால் அவருடைய சத்தத்துக்கு கீழ்ப்படிந்து மீண்டும் அவருடைய பாதத்தில் நாங்கள் மண்டியிட வேண்டும். ஆமென். அப்பொழுதுதான் அவருடைய சமூகம் உங்களுக்கு முன்பதாக உங்களை ஆளுகை செய்து நடத்தும். ஆமென். இதைத்தான் ஆண்டவர் விரும்புகிறார். ஹல்லேலூயா. யாத்திராகமம் 33வது அதிகாரம் 1-4 வரையிலும் வாசிங்க. பிரெஞ்சில் 1, யாத்திராகமம் 1:4.
Exode 33, 1 jusqu'à 4.
Exode chapitre 33, versets 1 à 4. L'Éternel dit à Moïse, va, pars d'ici, toi et le peuple que tu as fait sortir du pays d'Égypte, monte vers le pays que j'ai juré de donner à Abraham, à Isaac et à Jacob, en disant, je le donnerai à ta postérité. J'enverrai devant toi un ange et je chasserai les Cananéens, les Amoréens, les Héthiens, les Phéréziens, les Héviens et les Jébusiens. Monte vers ce pays où coule le lait et le miel, mais je ne monterai point au milieu de toi, de peur que je ne te consume en chemin, car tu es un peuple au cou roide. Lorsque le peuple eut entendu ces sinistres paroles, il fut dans la désolation et personne ne mit ses ornements. Amen.
கர்த்தர் மோசேயை நோக்கி, நீயும் எகிப்து தேசத்திலிருந்து நீ அழைத்துக் கொண்டு வந்த ஜனங்களும் இவ்விடத்தை விட்டு புறப்பட்டு உன் சந்ததிக்கு கொடுப்பேன் என்று நான் ஆபிரகாமுக்கும் ஈசாக்குக்கும் யாக்கோபுக்கும் ஆணையிட்டுக் கொடுத்த பாலும் தேனும் ஓடுகிற தேசத்துக்கு போங்கள். நான் ஒரு தூதனை உங்களுக்கு முன்பாக அனுப்பி கானானியனையும் எமோரியனையும் ஏத்தியனையும் பெரிசியனையும் ஏவியனையும் எபூசியனையும் துரத்திவிடுவேன்.
ஆனால் வழியிலே நான் உங்களை நிர்மூலமாகாதபடிக்கு நான் உங்கள் நடுவிலே செல்ல மாட்டேன். நீங்கள் வணங்கா கழுத்துள்ள ஜனங்கள் என்றார். துக்கமான இவ்வார்த்தைகளை ஜனங்கள் கேட்டபோது ஒருவரும் தங்கள் ஆபரணங்களை போட்டுக்கொள்ளாமல் துக்கித்துக் கொண்டிருந்தார்கள்.
ஆமென். மீண்டும் அந்த மூன்றாவது வசனத்தை வாசிங்க சிஸ்டர்.
ஆனாலும் வழியிலே நான் உங்களை நிர்மூலம் பண்ணாதபடிக்கு நான் உங்கள் நடுவே செல்ல மாட்டேன். நீங்கள் வணங்கா கழுத்துள்ள ஜனங்கள் என்றார்.
ஹல்லேலூயா. பாருங்க, அங்க தேவன் என்ன சொல்லுகிறார் மோசேக்கு? உங்களை அடிமைத்தனத்திலிருந்து ஆண்டவர் தூக்கி விட்டார். எகிப்தின் வாழ்க்கையிலிருந்து உங்களை தூக்கி விட்டார். உங்களை இருளில் இருந்து கர்த்தர் உங்களை தூக்கி விட்டார். மரண வாசல்ல இருந்த உங்களை கர்த்தர் கரம் கொடுத்து தூக்கி விட்டார். வியாதியில இருந்த உங்களுக்கு ஆண்டவர் சுகம் கொடுத்து விட்டார். ஆனால் ஆண்டவர் சொல்லுகிறார், என்ன சொல்லுகிறார்? நீங்கள் வழங்கா கழுத்துள்ள ஜனங்கள். ஆமென். இன்னும் உங்களை முறுமுறுப்புகளை விட்டு போகவில்லை. உங்களுடைய விசுவாசத்துக்கு எதிரான வார்த்தைகள், இன்னும் வேண்டாத வார்த்தைகள், வேண்டாத சிநேகிதங்கள், உலக காரியத்தோட நீங்கள் ஒத்து போகிறீர்கள். உங்களை தேவன் வேறு பிரித்து தன்னுடைய பிள்ளைகளாய், தன்னுடைய பாத்திரமாய் அவர் இங்கே அழைத்து வந்திருக்கிறார். ஆனால் இன்றைக்கு தேவனுக்கு கொடுக்கிற நேரம் சிறிய நேரம், உலகத்துக்கு கொடுக்கிற நேரம் அதிகமாய் காணப்படுகிறது. அதனால நீங்கள் தேவ சத்தத்துக்கு செவி கொடுக்காமல் உலக சத்தத்துக்கு செவி கொடுக்கிறதுனால மோசேயை பார்த்து ஆண்டவர் சொல்லுகிறார், நீ அழைத்து வந்த இந்த ஜனங்கள் வழங்கா கழுத்துள்ள ஜனங்கள், இவர்களை விட்டுவிடு, இவர்கள் அழிந்து போக போறன் என்று தேவன் கோபப்பட்டார். ஏன் பிரியமானவர்களே, எத்தனை அற்புதங்கள் உங்களுடைய வாழ்க்கையில், எத்தனை அடையாளங்கள், எத்தனை நன்மையான ஈவுகளை செய்தார். போதும், இன்னும் நான் காத்திருந்து இன்னும் எனக்கு ஒரு நேரம் வைத்திருக்கிறேன், அப்பொழுதுதான் இந்த காரியத்தை நான் செய்வேன் என்று நீங்கள் அடம் பிடித்துக் கொண்டிருக்கிறீர்களே. விசுவாசம் இல்லாத வாழ்க்கை. இந்த சடுதியிலே ஆரம்பத்திலே சொன்னது போல சடுதியிலே என்ன நடக்கும் என்று தெரியாத வேதனையான காலத்தில இந்த உலகம் போதோ இல்லையோ, நான் எல்லாம் நின்று கொண்டிருக்கிறது. ஆமென். நாளைய தினத்தில் என்ன நடக்கும் என்று தெரியாது, இந்த நிமிடம் கூட என்ன நடக்கும் என்று தெரியாத நிலையில இன்றைக்கு உலகம் உருண்டு கொண்டு போய் இருக்கிறது. ஆகையினாலே ஆண்டவர் சொல்லுகிறார், வழங்கா கழுத்துள்ள ஜனங்களாய் நீங்கள் இருக்கவே இருக்கக்கூடாது. ஆமென். தேவ சத்தத்துக்கு செவி கொடுக்கிற பிள்ளைகளாய் இருக்க வேண்டும். நீங்கள் போக வேண்டிய தூரம் வெகு தூரம். ஹல்லேலூயா. அது தூரம் கடினமானது. ஆனால் அந்த தூரத்தில் கடினத்துக்குள்ளால நீங்கள் கடந்து போய்விட்டீர்களானால் அது உங்களை நித்தியமாய் பாதுகாக்கும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ஹல்லேலூயா. ஆகையினாலே பிரியமானவர்களே, இன்னும் அந்த பழைய வாழ்க்கை, நான் இப்படி இருந்தேன் பார்க்க முந்தி இருந்த வாழ்க்கை இருந்தா எனக்கு நல்லது என்று ஒரு நாளும் சிந்திக்காதீர்கள். தேவன் உங்களை நன்மையான ஈவுகளினாலே நிறைத்து, தேவன் உங்களை நன்மைக்கு ஏற்ற கனிகளை உங்களுக்கு தேவன் அந்தந்த நேரத்தில் கொடுத்து கொண்டே இருக்கிறார். மீண்டும் அந்த பழைய வாழ்க்கையை சிந்தித்து பார்க்காதீங்க. கடந்து போனது போனதுதான். நிகழ்காலம் எதிர்காலம் உங்களுடைய என்ன என்பதை நீங்கள் சிந்தித்து பாருங்கள். எதிர்காலத்தில் தேவன் எனக்கு என்ன வைத்திருக்கிறார்? நான் அழைக்கப்பட்ட பாத்திரம் அவருடைய சமூகத்தோட நான் அந்த நித்தியத்துக்குள்ள கடந்து போக வேண்டும். அதுக்குரிய வழி என்ன? எனக்கு வருகிற போராட்டம் வரலாம், வந்தேதான் தீரும், கடினமாய்த்தான் இருக்கும். இறுக்கமான வாசல் வழியாய் நுழைய ஆசைப்படுங்க. ஆமென். நீங்கள் லேசாய் போக முடியாது. ஆமென். ஒரு நல்ல ஒரு காரியத்தை நாங்கள் பெற வேணுமாய் இருந்தால் நாங்கள் சும்மா போய் அந்த நல்ல காரியத்தை நோமல் எங்களை சாதாரண வாழ்க்கையில கூட நாங்கள் பெற்றுக்கொள்ள முடியாது. கடினமாய் உழைக்க வேண்டும். நீங்கள் கல்வியிலே சிறந்த ஒரு மாணவனாய் அல்ல மாணவியாய் நல்ல பரீட்சையில முதலாவது ஒரு சித்தியை பெற வேண்டுமாய் இருந்தால் எவ்வளவு இரவும் பகலும் உங்களுடைய பாடத்தை கற்று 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 அதுக்காக உங்களுடைய நேரத்தை தியானிச்சு அந்த எக்ஸாமில் நீங்கள் முதலாவதாக வருகிறீர்கள். அதை விட மேன்மையானது ஒன்று இருக்கிறது, அழிவில்லாதது ஒன்று. ஆமென். இந்த மண்பாண்டம் அழியும், ஆனால் நீங்கள் அழிய மாட்டீர்கள். உங்களுடைய ஆத்துமா நித்திய நித்தியமாக மறுமேனியாய் மறுரூபமாய் தேவனோடு அங்கே வாசம் பண்ணுவார். ஹல்லேலூயா. அப்படி நாங்கள் அழிய வேணுமாய் இருந்தால் அந்த இயேசு இந்த பூமியில வந்து 2000 ஆண்டுகளுக்கு முன்பதாக அவர் இந்த மண்ணில வந்து அவர் பிறக்க வேண்டிய அவசியமே இல்லை. தன் ஜீவனை அவர் கொடுக்க வேண்டிய அவசியமே இல்லை. அழிவுள்ள பிள்ளைகளாகிய நம்மை அழிவில்லாத நித்தியத்துக்குள்ள நம்மை அழைத்து கொண்டு போக இயேசு இங்கே வந்தார். ஹல்லேலூயா. ஆகையினாலே பிரியமானவர்களே, நாங்கள் வழங்கா கழுத்துள்ளவர்களாய் இருக்கக்கூடாது. ஆமென். இன்றைக்கு ஆரம்பம் அற்பமானாலும் உங்களுடைய முடிவு சம்பூர்ணமாயிருக்கும். இன்றைக்கு அற்பமாயிருக்கும். இலங்கை தேசத்துல நான் நல்லா இருந்தேன், வீடு இருக்கு, வாசல் இருக்கு, எல்லாருக்கும் உரியதுதான். ஆனா இங்க வந்து பிச்சைக்காரன் போல எவ்வளவோ வேதனையை அனுபவிக்கிறேனே, இருக்க இடமில்லை, தங்க இடமில்லை, ஆகாரம் இல்லை, இப்படி அநேக குறைகள் வேதனைகள் உண்டு. இருதயம் நொறுங்கி உடைகிற வேதனைக்கான காரியங்கள் உண்டு. ஆனாலும் உங்களுக்கு நன்மையை தேவன் கொடுப்பார். ஆமென். ஹல்லேலூயா. அவர் சமூகம் நம்மோடு இருக்க வேண்டுமானால் எகிப்தின் வாழ்வை நீங்கள் மறந்தே போக வேண்டும். ஆமென். என்றைக்கு நீங்கள் உடன்படிக்கை செய்கிற பொழுது அந்த எகிப்தின் வாழ்வை மறக்கிறேன், புதிய உடன்படிக்கையின் அடையாளமாய் நான் உம்மை தரித்துக் கொள்கிறேன் என்று அவரோடு உடன்படிக்கை பண்ணினீர்களோ, அந்த பழைய கதையை சிந்திக்கவே கூடாது.
நடந்து முடிஞ்ச ஃபைல் திருப்பி நீங்கள் துறக்கவே கூடாது, அது மூடிடும். நீங்கள் திறப்பீங்களா இருந்தால் கவனிங்க, அந்த வசனத்தை நான் உங்களுக்கு காட்டுற நேரம் போய்விட்டது. கர்த்தர் உங்களுக்கு எதை மன்னித்தாரோ அந்த பழைய மன்னிப்பை மீண்டும் கொண்டு வந்து ஆண்டவர் உங்களுக்கு முன்பதாக நிறுத்துவார். நிச்சயமா இது உண்மை, இது சத்திய வேதம் சொல்லுகிற உண்மை. நீங்கள் அதன் பழச மீண்டும் கொண்டு வந்து விடுவீர்களா இருந்தால் திருப்பி ஆண்டவரும் உங்களுடைய பழைய மன்னிச்ச எல்லாத்தையும் கொண்டு வந்து விடுவார். ஆமென், ஹல்லேலூயா. உங்களுக்கு தெரியும், அந்த தேவன் அந்த மன்னிச்சு விட்டு அந்த தாலாந்து கதை, எவ்வளவோ பணத்தை வேண்டினவனுக்கு எவ்வளவோ மன்னிச்சது. ஒரு 100 தாலாந்து வேண்டினவனுடைய அந்த பணத்தை 100 ரூபாவுக்கு மன்னிக்காம எத்தனையோ கோடி கோடியாய் மன்னிக்கிறார் தேவன். ஒரு 100 ரூபான்னு நினைங்க, அந்த 100 யூரோவை நாங்கள் மன்னிக்காம இருப்போமா இருந்தால் தேவன் அவனுடைய எல்லா பழசையும் மன்னிக்காமல் மீண்டும் கொண்டு வந்து விடுவார். அதனால மறந்து விட காரியம் உண்மை உள்ளவர்களாய் இருக்க வேண்டும். ஆமென். அங்கே மோசேக்கு எதிராக பேசுகிறது யார்? அவருடைய கூட பிறந்த சகோதரியும் அண்ணனும். ஆமென், ஹல்லேலூயா. அக்காவும் அண்ணனும். ஆனால் இந்த 3 பேருமார் தேவனாலே அழைக்கப்பட்டவர்கள், விசேஷித்தவர்கள். ஆமென். இவர்கள் 3 பேரையும் ஆண்டவர் இந்த ஜனங்களை, இவ்வளவு திரளான ஜனங்களை கொண்டு வரும்படியாக அவர் அழைத்து கொண்டு வர இவர்கள் 3 பேரையுமே கருவியாய் ஆண்டவர் பயன்படுத்தினார். ஆமென். தேவ வல்லமையை கொடுத்து அவருடைய மகிமை வெளிப்படி. ஆனால் அங்க பாருங்க, அங்கே அக்காவும் அண்ணனும் என்ன செய்கிறார்? தம்பிக்கு எதிராக அங்க அவன் எத்தியோப்பியா அந்த மனைவியாகி அவனுடைய மனைவியை பற்றி குறையாய் மோசேயோடு பேசுறது மட்டுமல்லாமல், மோசேயோட மட்டுமா தேவன் பேசுவார், எங்களோடு பேச மாட்டாரா என்ற ஒரு கசப்பான ஒரு வேண்டாத ஒரு வார்த்தையை அங்கே பேசுகிறத நாங்கள் பார்க்கலாம். ஆமென். அங்கே இன்னொரு காரியம் நாங்கள் பார்க்க வேண்டும். ஆரோன் எவ்வளவு பரிசுத்தமான ஒரு ஸ்தலத்துக்குள்ள நுழைகிற ஒரு பரிசுத்தனாய் இருக்கணும். கர்த்தருக்கு பரிசுத்தம் என்று அவருடைய நெத்தியிலே எழுதியிருக்கிற அந்த உண்மையான ஒரு பரிசுத்தமாய் கர்த்தர் மாற்றி வைத்தார். ஆனால் பாருங்க, அவன் பேசுகிற வார்த்தை தம்பிக்கு எதிராக அவர் மூலமாக மட்டுமாய் பேசுவார். இது வேண்டாத ஒரு காரியம், இது வேண்டாத ஒரு சிந்தை. அவன் திருமணமானது எப்ப அவன் ஓடி போய் அங்கே திருமணமாகி பேர்ந்துதான் தேவனால் அழைக்கப்பட்டு வந்தான். இது அவர்களுக்கு தேவையில்லாத காரியம். தேவனுடைய வீட்டில ஆண்டவரே சொல்லுகிறார், என் வீட்டில் மோசே எங்கும் உண்மை உள்ளவன். ஹல்லேலூயா. இன்றைக்கு நாங்கள் இருக்கிறோம் இங்கே. தேவன் நம்மை சொல்ல வேண்டும், இந்த சகோதரன் உண்மை உள்ளவன், இந்த சகோதரி உண்மை உள்ளவ என்பதை தேவன் சொல்ல வேண்டும். மனிதன் போற்றலாம். மனிதனுக்கு முன்பதாக நாங்கள் கோட் சூட் அடித்துக் கொண்டு வந்து இதுல நின்று காணிக்கைய மனிதனுக்கு முன்பதாக போடலாம், அல்லது சபைக்கு அநேக காரியங்களை செய்யலாம், துள்ளலாம், ஆராதிக்கலாம், பாடலாம். ஐயோ இந்த பிரதரை பார்த்தா அப்படி இருக்குது இப்படி இருக்கண்டு மனுஷர்கள் புகழலாம். ஆனா அந்த மனுஷருடைய புகழ்கள் கூட சடுதியில எதிர்மாறாய் பேசுகிற மனிதர்களாய் ஆரோன் போலையும் மிரியாம் போலையும் மாறிடுவார்கள் பிரியமானவர்களே. ஆமென். அப்ப தேவன் சொல்லுகிறார் என்ன? என்னுடைய வீட்டில மோசே எங்கும் உண்மை உள்ளவன். ஆமென். ஹல்லேலூயா. அப்போ தேவன் எதை எதிர்பார்க்கிறார்? உண்மை உள்ள பிள்ளைகளாய் நாங்கள் இருக்க வேண்டும். ஆமென். தேவனுக்கு பிரியம் அவருடைய பிள்ளைகள் எந்த சின்ன காரியமோ பெரிய காரியமோ உண்மை உள்ளவர்களாய் இருக்க வேண்டும். உண்மையில உண்மை உள்ளவர்களாய் இருக்க வேண்டும். இதுதான் தேவன் விரும்புகிற காரியம். ஆபிரகாமை பார்த்து ஆண்டவர் சொன்னார், விசுவாசத்தின் தந்தை என்று வேதம் சொல்லுகிறது. ஆமென். நோவாவை பார்த்து ஆண்டவர் என்ன சொன்னார்? நீதிமான். இந்த எத்தனையோ கோடி ஜனங்கள் அந்த வேளையில இருந்தார்கள். அந்த வேளையில இந்த உலகத்தில இந்த பூமியில நான் அவனே நீதிமானாய் கண்டேன். ஆமென். தாவீதை பார்த்து என்ன சொன்னார் ஆண்டவர்? என் இருதயத்துக்கு பிரியமானவன். ஹல்லேலூயா. அப்ப தானியேலை பார்த்து பிரியமானவனே என்று சொன்னார். பிரியமானவனே என்று உங்களை பார்த்து ஆண்டவர் என்ன வார்த்தையினால உங்களுக்கு சொல்லுகிறார்? தேவனுடைய சத்தத்தினால மட்டுமல்ல, அவருடைய வார்த்தை நீங்கள் வாசிக்கிற பொழுது அந்த வார்த்தை உங்களை கூப்பிடும். பிரியமானவன், நீ பிரியமானவள் என்பதை அந்த வார்த்தை நீங்கள் வேதாகமத்தை வாசிக்கிற பொழுது நீ என் பிரியமானவள், நீ என் பிரியமானவன் என்று அது சொல்லும். எப்ப சொல்லும்? நாங்கள் அவருக்கு முன்பதாக உண்மை உள்ள பிள்ளைகளாய் காணப்படுகிற பொழுது. தேவ பிள்ளைகள் நாங்கள் உண்மையற்று இருந்தோமாய் இருந்தால் உலகத்துக்கு சாட்சி கெட்ட பிள்ளைகளாய் மாறி தேவ நாமம் தூசிக்கிறதுக்கு நாங்களே வழிவகைகளாய் இருப்போம். ஆமென். ஹல்லேலூயா. அதான் ஆண்டவர் சொன்னார், உலகத்தோடு நாங்கள் ஒத்து போகவே கூடாது. உலகத்தில் இருக்கிறோம், இந்த உலகத்தில் எல்லா அசுத்தங்களும் இருக்கிறது, எல்லா வேண்டாத காரியங்கள் காணப்படுகிறது. அதிலே நாங்கள் தப்பி வாழ்றது தான் ஆண்டவர் சொல்லுகிறார். இரவும் பகலும் இடைவிடாமல் கொடுத்த சத்திய வேதாகமத்தை தியானித்து நீங்கள் நடப்போமாய் இருந்தால் நீங்கள் வழி விலகாது போகாதபடிக்கு அவருடைய ஆவியானவர் உங்களை கரம் பிடித்து நடத்துவார். ஹல்லேலூயா. அதுல தியானமாயிருங்க. அந்த வார்த்தையை நீங்கள் உறுதியாய் பற்றி கொள்ளுங்க. ஆண்டவருக்கு அரைமணித்தியாலம் கொடுக்காதீங்க.
கொடுங்க. 3 மணித்தியால நேரம் இருந்தா 3-4 மணித்தியாலம் மட்டும் கொடுங்க. அது அவ்வளவும் அங்கே துருத்தியிலே ஆண்டவர் அங்கே சேர்த்து வைத்திருப்பார். ஆமென். எவ்வளவுக்கு நீங்கள் ரிசர்வ் பண்றீங்களோ, பேங்க்ல ரிசர்வ் பண்றது அல்ல, அவருடைய சமூகத்துல நாங்கள் ரிசர்வ் பண்ற பொழுது தேவன் அதை நினைத்தருளுவார். ஆமென். அங்கே நமக்கு தெரியும், ஒரு நாள் அந்த எசேக்கியேல் அந்த வியாதியில அங்கே மடிந்து போறான் என்று ஏசாயா சொன்ன பொழுது, அந்த தீர்க்கதரிசி வந்து சொன்ன பொழுது, அவன் மனமுடைந்து வேதனையாய் சுவர்புறமாய் ஏசாயாட்ட கேட்கல, அவனோட தீர்க்கதரிசி அவன்கிட்ட கேட்கல, ஆண்டவரிடத்துல போய் விண்ணப்பம் பண்ணு, எனக்கு இப்படி வார்த்தை வந்தது, நான் ஆண்டவர் சொன்னா சொன்னது உங்களுக்கு நமக்கு தெரியும், ஐயோ என்னுடைய ஜீவனை தப்புவிக்கும்படி அவன் நோ, அந்த ஆண்டு அது ஏசாயாட்ட கேட்கல, அவன் சொல்லி விட்டு அவன் இந்த முற்றத்தை கடந்து போவதற்கு முன்பதாக சுவர்புறமாய் தன்னுடைய முகத்தை திருப்பி, தேவனே நான் உமக்கு முன்பதாக உண்மையுள்ளவனாய் இருந்தேன் என்பதை ஒரே ஒரு வார்த்தை நினைத்தருளும். சிந்தித்து பாருங்க, ஒரே ஒரு வார்த்தை, சாக போறீர், உம்முடைய காரியம் முடிஞ்சுது என்று சொல்லியாச்சு, ஃபைல் க்ளோஸ், இனி அவர் ஜீவிக்க இயலாது. சொன்னா சொன்னதான், கர்த்தர் சொன்னா சொன்னதான். ஆனா ஆண்டவருடைய இரக்கத்தை பாருங்க, இல்லை உடனும் ஆண்டவருடைய வார்த்தை, ஒரே ஒரு வார்த்தை, நான் உமக்கு முன்பதாக உண்மை உள்ளவராய் நடந்தேன் என்பதை நீர் நினைத்தருளும். இவ்வளவுதான். முற்றத்தை கடந்து போவாத அந்த தீர்க்கதரிசி மூலமாய் தேவ வார்த்தை வந்து, நீ போய் சொல்லு, உன்னுடைய ஆயுசை விட 15 நாள்.